Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் முப்பத்தி ஆறு பிவி ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு Bolero pickup extra long one point three life tax வண்டி. வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி ஒரு அஞ்சு மாதம், இன்சூரன்ஸ் ஒரு நாலு மாதம் கரண்ட்டில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. புக்கு சரண்டர் பண்ணி ஹெச்பி கேன்சல் பண்ணி வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி உங்கள் ஊருக்கு கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் எடுத்து கொடுத்துருவோம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்து வண்டி வாங்கினாலும். வண்டியில் வந்து நாலு டயர் புதுசாக போட்டிருக்கிறாங்க பாருங்கள். வண்டியில் நாலு டயருமே புதுசு. டயரில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எஃப்சி வந்து அஞ்சு மாதம் இருக்கிறதுனால பெயிண்டிங்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எஃப்சி பண்ணும்போது நீங்கள் பெயிண்ட்டு எடுத்துக்கலாம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டானு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சேஸ் வெல்டு இருக்கா, பெண்ட் இருக்கா, பிளாட்ஃபார்ம் எப்படி இருக்குது, தொட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. ரெக்கார்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. தொட்டி பாருங்கள், தொட்டிலையும் எந்த ஒரு டேமேஜும் இல்லை. பெயிண்டிங் கூட போகல, அந்தளவுக்கு அப்படியே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணுங்கள். வண்டியோட ரேட் வந்து ஒரு ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க. வண்டிக்கு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஏழரை லட்ச ரூபா ஃபைனான்ஸ் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்து உங்கள் ட்ராக் நல்லா இருந்தால் அதுக்கு மேலேயும் லோன் கிடைக்கும், இன்ட்ரெஸ்ட்டும் குறைஞ்சி கிடைக்கும். டயர் எல்லாமே பக்கா கண்டிஷனாக நாலு டயருமே புதுசாக இருக்குது. வண்டி இன்சைடு செக் பண்ணிக்கலாம். இன்சைடும் நல்லா தான் இருக்குது. வச்சுருந்த ஓனர் நல்லா வச்சுருக்கிறாரு. மற்ற எந்த ஒரு டேமேஜும் இல்லை. அவருடைய டேஸ்ட்டுக்கு வச்சுருக்கிறாரு. கிலோமீட்டர் பார்க்கலாம். கிலோமீட்டர் ஐம்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. கிலோமீட்ரு ஐம்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி நல்லா பக்கா கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். எஃப்சி ஒரு அஞ்சு மாதம், இன்சூரன்ஸ் ஒரு நாலு மாதம் கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட ரேட்டு ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பத்தஞ்சு முன்ன பின்ன குறைச்சி வாங்கிக்கலாம். வண்டிக்கு லோன் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஏழரை லட்சம் கிடைக்கும். ட்ராக் நல்லா இருந்தால் உங்களுக்கு அதுக்கு மேலே சேர்த்தியும் கிடைக்கும். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.